பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து பழைய கோயிலுக்கு போகிற இடம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு முழங்கால் போட்டுக்கின்னு இங்கேருந்து பழைய கோயிலுக்கு வந்துட்டு முழங்கால் படியாகவே ஜெபம் பண்ணின்னு போகிற இடம் தாங்க இது. மணல் பாருங்கள், மணல் ரோடு தான் இது. நான் இப்போ இந்த வெயில் டைமில் முழங்கால் போட்டு போக முடியாது. சாயந்தர டைமில் முழங்கால் போட்டு போகிற நிறையா பேர் பக்தர்கள் இருக்கிறாங்க. அதையும் நம்ம வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்களா, இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பழைய கோயிலுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த 1 கிலோமீட்டருக்கும் ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா சிலுவை பாதை அறிவிக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே இயேசுவின் பாடுகள், இயேசுவின் மரண தீர்ப்பிடுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு வசனமும் ஒரு ஒரு பாடுகளுக்கு கீழே எழுதியிருக்கும். இந்த வரிசையாக இதை பார்த்துக்கினே அப்படியே நம்ம ப்ரேயர் பண்ணினே போனோம்னா அங்கே முன்னால் இருக்குது பார்த்தீங்களா பழைய கோயில். அங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டருங்க. இதை வீடியோ பெரிய லென்த்தாக நான் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறேன் நான். வாங்க பழைய கோயிலில் போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இயேசு முத முறையாக கீழே விழுவுறாரு பார்த்தீங்களா. அதனுடைய பாடு காட்சி தாங்க இது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 100 கிலோமீட்டர் நடந்து தாங்கலை நடந்து போயின்னு இருக்கிறாரு. நண்பர்களாகிய உங்களுக்கு வேளாங்கண்ணியை பற்றி தெரிஞ்சு இருக்கும். தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி நம்ம வீடியோவை பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் தான் இந்த வெயிலில் கூட கஷ்டப்பட்டு எடுத்துன்னு இருக்கிறோம் நண்பர்களே. மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு இந்த வீடியோவில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு உங்களுக்கு புரியும் நண்பர்களே. வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கஷ்டப்பட்டு பாதி தூரம் நடந்து வந்திருக்கேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கோயில் உணவகம், திருத்தல உணவகம், சர்ச்சு கேன்டீனு பார்த்தீங்களா. இங்கே உள்ளே போனீங்கன்னா சர்ச்சு கேன்டீன் இருக்குது. வெயிலில் வந்து நடந்து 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 சுஸ்தாகிட்டு இருக்கிறோம் நாங்களே, டயர்டாகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்துட்டு ஜூஸ் குடிக்கிறதுக்காக ஒரு ஜூஸ் கடைக்கு போயின்னு ஃப்ரெண்ட். ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம நடைய கண்டினியூ பண்ணுவோம். நல்லா கூலிங்காக ஒரு ஜூஸ் சொல்லுங்கள், என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கூலிங்காக வாங்கிக்கோ. பாருங்கள், நமக்கு கூலிங்காக தர்றதுனால அண்ணன் வந்து சூடாக டீ குடிக்கிறாராம். டீ குடிச்சு நம்ம கூலிங்காக ஜூஸ் கொடுப்பாரு. குடிச்சிட்டு அப்படியே நம்ம நடையை கண்டினியூ பண்ணலாம் நண்பர்களே. பாருங்கள், பேராலேயே குளிர்பான நிலையம்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அண்ணன் தான் கடைக்கு ஓனர்னு நினைக்கிறேன். பாரு சாமியாராம் அண்ணன் வந்துட்டு இங்கே வேலை செய்கிறாரு. அவர் தான் வந்துட்டு ஜூஸ் போட்டு கொடுக்க போகிறாரு. டீ குடிச்சுன்னுக்கிறாரு. டீ குடிச்சிட்ட அப்புறம் நம்ம ஜூஸ் கொடுப்பாரு, குடிச்சிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்.
பார்த்தீங்களா நண்பர்களே, நான் வந்து லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணேன். நம்ம நண்பர் வந்துட்டு நீ ஏன் வேறு எதனா வாங்கிக்கோ.
நான் லெமன் தான்பா. வேணாம்பா.
அவரும் வந்து லெமன் ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணிக்கிறாரு.
இன்னொரு பார்ட்டி தான் பாதாம் பாலுக்கு.
பாருங்க, பாதாம் பால் வேணுமா அண்ணன் எடுத்து ஜூஸ் ஊற்றினுக்கிறாரு. நல்லா சில்லுன்னு குடிக்கலாம் நண்பர்களே. சரிண்ணா, போய்ட்றேண்ணா, பாய். போகிற வழியில் பார்த்தீங்களா நண்பர்களே, பழைய கோயிலுக்கு போகிற வழியில் வந்துட்டு பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் இங்கே ஸ்டுடியோவில் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோட்டோஸ் வாங்குறவங்க இங்கே ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம். பழைய கோயிலுக்கு போகிற வழியில் இந்த ஷாப் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் என்ன ஒன்று, போய் ஃபோட்டோ கேட்டேன் நான், ரேட்டு கொஞ்சம் தான் ஜாஸ்தி சொல்கிறாங்க. கேட்டால் இது கோயிலில் கம்மி தான்றாங்க. அதனால் நான் ஃபோட்டோ எதுவும் வாங்கலை நண்பர்களே, ரிட்டன் வந்துட்டேன். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்களா நண்பர்களே, விடியற்காலை விண்மீன் ஆலயம்ங்க இது. விடியற்காலை விண்மீன் ஆலயம்னு சொல்லிட்டு புதுசாக கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு எந்த சர்ச்சுக்குள்ளேயும் சரிங்க, இது வரைக்கும் வீடியோ வந்து உள்ளே போய் எடுக்க அனுமதி கிடையாதுங்க. எதாக இருந்தாலும் வெளியே எடுத்து போடுறானே, உள்ளே எடுத்து போட மாட்டேறானே தப்பாக நினைக்காதீங்க. உள்ளே எடுத்து போட்டோம்னா கேமரா பறிமுதல் செய்யப்படும், தக்க நடவடிக்கை எடுக்கப்படுவாங்க. அதனால் வந்துட்டு நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வெளியே காட்டுறேன். இந்த ஆலயம் வந்துட்டு புதுசாக கட்டியிருக்கிறாங்க, விடிய காலை விண்மீன் ஆலயம். அதாவது புது கோயிலிருந்து நம்ம வந்துட்டு பழைய கோயிலுக்கு போகிற வழியில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க இந்த கோயில். எப்போனா வந்தீங்கன்னா மறக்காமல் விடிய காலை விண்மீன் ஆலயத்தையும் உள்ளே போய் பாருங்கள்.
இது வந்து மாதாவுடைய.
ஓகே நண்பர்களே, கஷ்டப்பட்டு நம்ம வந்து பழைய கோயிலுக்கு வந்தாச்சு. பழைய கோயிலில் வந்து இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெழுகுவத்தி, மந்திரிச்ச எண்ணெய், அப்புறம் வந்து வெள்ளி காணிக்கை, அந்த மாதிரி பொருளுங்கெல்லாம் இங்கே கிடைக்குங்க. இந்த பாருங்கள், இந்த லைனில் தான் நம்ம அதெல்லாம் வாங்கணும், சரிங்களா? அதாவது வந்துட்டு மந்திரிச்ச எண்ணெய், மெழுகுவத்தி இதெல்லாம் வந்துட்டு நம்ம மாதா கொளுத்துறதுக்கு முன்னால் இங்கே போய் வாங்கணும். அப்படியே அந்த கிரவுண்டு பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதுதான் வந்து பழைய கோயில் நண்பர்களே. அதாவது வந்துட்டு velankanni உருவானதுக்கு வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயில். இதுக்கு வந்துட்டு ஒரு வரலாறே இருக்குது. எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பைபிளில் வாசிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஜவமாலை, அப்புறம் ஃபோட்டோஸுங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு மாதா சிலைங்க, அப்புறம் இந்த கோயிலுக்கு தேவையான புனித பொருளெல்லாம் இங்கே வாங்கலாங்க. இங்கே வந்து சிஸ்டருங்க இருப்பாங்க. ஹால் வந்துட்டு புதுசாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இது உள்ளே வாங்கலாம்.
இப்போ இந்த மரத்தில் என்னன்னு பார்க்குறீங்கன்னா வந்துட்டு இது வந்து வேண்டுதல் வந்து செலுத்துறது மரங்க. இது கல்யாணம் ஆகாதவங்க, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்து இங்கே வந்துட்டு பாருங்கள், கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்துட்டு தாலி தொங்க விடுவாங்க மரத்தில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்களா கச்சிப்பில் வந்து தொட்டில் மாதிரி பண்ணி தொட்டில் தொங்க விடுவாங்க. இந்த மரத்தில் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வேண்டிக்கின்னு கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தாலி வாங்கி கட்டி தொட்டில் வாங்கி கட்டினோம்னா அவங்களுக்கு உடனே நிறைவேறுதுங்க. நிறைவேறதுனால தான் இங்கே எல்லாம் வந்துட்டு வேண்டுதல் செலுத்துகிறாங்க. யாரும் வந்து இது மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வேண்டிக்கின்னு இந்த மரத்தில் கட்டின்னு பாருங்கள். இந்த மரமும் வந்துட்டு வேண்டுதல் மரங்க, நிறைவேற்றுறது வேண்டுதல் மரம். வேண்டுதல்லாம் வந்து இங்கே தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இப்போது நமக்கு முன்னால் தெரியறது என்னன்னு பார்த்தீங்களா நண்பர்களே, ஹோலி வாட்டருங்க. மாதா தீர்த்தம் கொடுக்குற இடங்க இது. இங்கே போயிட்டு வந்துட்டு தீர்த்தம் வந்து ஃப்ரீங்க, காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. உங்கள்கிட்ட வாட்டர் கேனோ இருந்துச்சுன்னா இங்கே நம்ம உள்ளே போயிட்டு தீர்த்தம் வாங்கலாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு லைனிங்காக போய் வாங்குற மாதிரி இருக்குது. நண்பர் போய் தீர்த்தம் வாங்கி குடிக்கிறாரு. அங்கே பாருங்கள், தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு ரிட்டன் வராரு. இங்கே தான் தீர்த்தம் வாங்குற இடங்க இது. அப்படியே தீர்த்தம் வாங்குற இடத்த பார்த்துட்டு இன்னொரு இடத்த பார்த்தோம்னா இங்கே வந்து மெழுகுபத்தி ஏற்றி வைப்பாங்க. பழைய கோயிலில் வந்து மெழுகுபத்தி ஏற்றுற இடங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாதாவுடைய சுரூபம் வந்து அவ்வளோ அழகாக அம்மா பாருங்கள், ஜீசஸை தூக்கி வச்ச மாதிரி எவ்வளோ அற்புதமாக சிலை ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அருள் நிறைய மரியே நலம் தரும் தாயே அப்படின்னு இங்கே வந்து சுரூபத்தில் எழுதியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து மாதா டேச்சு வச்சுருக்கிறாங்க. மெழுகுபத்தி இங்கே தாங்க ஏற்றணும். இது வந்து பழைய கோயில் முன்புறங்க. பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்க பெற்றவள் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தீங்களா நேம் போர்டு இருக்குது. இந்த பழைய கோயில் உள்ளே வந்து போய் கேமரா எடுக்க முடியாது நண்பர்களே. இங்கேயும் வந்துட்டு கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவும் மொபைலை உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த கோயிலுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுவன் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு மோர் வியாபாரம் பண்ணின்னு இருக்கும்போது அவனுக்கு வந்துட்டு கால் நடக்க முடியாமல் இருந்ததுனால மாதா வந்து காட்சி அளித்து அவங்ககிட்ட மோர் வாங்கி தன் பிள்ளை இயேசுநாதருக்கு கொடுத்ததாகவும், அவன் கால் முடியாதவன் உடனே ஏஞ்சி நின்று நடக்க ஆரம்பித்ததாகவும் ஒரு அற்புத காட்சிங்க நடந்ததுனால உள்ள சிலையாக வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் வந்து உள்ளே எடுக்க முடியாது. வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, தெரிஞ்சால் பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குளங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாதா குளம் வந்து உருவான இடங்க மாதா குளம். இது வந்து 16ஆம் நூற்றாண்டில் புனித ஆரோக்கிய மாதா இந்த குளக்கரையில் இருந்து பால்கார சிறுவனுக்கு காட்சியளித்து ஆசீர்வதித்ததால் இக்குளம் மாதா குளம் என்று பெயர் பெற்றது. பக்தர்களுக்கும் அன்னையின் அருள் வழங்கும் ஊற்றின் அடையாளமாக இக்குளத்தின் தண்ணீர் இங்கே திகழ்கின்றது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குதுங்க.
இந்த குளத்தில் ஒரு அதிசய காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து மாதாவோட உருவம் தெரியுங்க. அந்த ஒளி வட்டாரமாக தெரியுது. இந்த வெயில் அதிகமாக இருக்கனால இது தெரியுதா என்னன்னு தெரில. சாயந்தர டைமில் வேணால் வீடியோ எடுக்கிறேன், தெரியுதான்னு பார்க்கலாம் நண்பர்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ புதுசாக வந்து உருவாக்கியிருக்கிறாங்க நண்பர்களே. மலை மாதா, மலை மாதான்னும் போது மலைக்கல்லில் மாதாவுடைய சுரூபமும் அங்கே பாடுபட்ட சிலுவை, நம்ம ஆண்டவருடைய சிலுவமும். இந்த பாருங்கள், அந்த காலத்தில் வந்துட்டு கடலில் வந்து கப்பல் வரும்போது கப்பல் வந்து கடலில் வந்துட்டு மூழ்க போன டைமில் அன்னை மரி தான் மாதா தான் காப்பாற்றி அவங்க உயிரோடு வந்ததுனால அந்த பிரிட்டிஷ்காரன் வந்து இங்கே இந்த கோயிலை வந்துட்டு கட்டணும் அப்படி சொல்லி பிரிட்டிஷ்காரன் கட்டின கோயில், பழைய கோயில் இது. இது வந்து புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு டெய்லி ஈவினிங் டைமில் வந்துட்டு பூசை நடக்குங்க, தமிழ் பூசை நடக்கும். இந்த தமிழ் பூசை வந்துட்டு ஈவினிங் டைமில் முடிஞ்சால் நான் வீடியோ உங்களுக்கு டெலிவிஷன் பண்ணுறேன். இது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் பாருங்கள், கப்பல் அம்மா இருக்கிற மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா நண்பர்களே, நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற வந்துட்டு வேளாங்கண்ணி கோவிலில் பல அற்புதமான கோயில்களும் அதிசயங்கள் நிறைந்த விஷயங்களும் இங்கே நிறையா இருக்குது. இது வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கும் தெரியும். நிறையா பேர் வருஷத்துக்கு ஒரு நாள் இல்லாமல் டெய்லியும் வந்துட்டு ஜனங்க வந்துன்னு தான் இருக்கிறாங்க. பல பல ஊர்களிலேருந்து. இப்போ நானே வந்து எடுத்துங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறேன் நான். அம்மாவை தவிர எனக்கு யாருமே கிடையாது. அம்மாவை வந்து நான் தீவிர பக்தன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பல ஊர்களுக்கும் நம்ம போக போகிறோம். நண்பர்களாகிய நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கையில் தான் நான் பல ஊருங்களுக்கு போக போகிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லு வெயிலில் தாங்க எடுத்துன்னுக்கிறேன் நான். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக என்னன்னா, உங்கள்கிட்ட ஒரு லைக் வாங்குறதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். மறக்காமல் நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்த்தோம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே மாதிரி நல்ல சுவாரஸ்யமான வீடியோவோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.